மாநிலம் முழுவதும் அந்தந்த மாவட்டங்களில், தலைநகரங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதே போல நம்முடைய விவசாயிகளின் போராளி ஐயா PR Pandian அவர்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நாங்கள் தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு திமுக அரசு, மாண்புமிகு எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களோடு தொடர்ந்து போராட்ட களத்தில் இருந்தார். போராட்டம் எங்களோடு தொடர்ந்து அவரோடு தொடர்ந்து நாங்கள் போராடி இருக்கிறோம். PR Pandian அவர்களை நன்றாக தெரியும். போராட்ட குணம் கொண்டவர். டெல்டா மாவட்டங்களையும் தமிழ்நாடு விவசாய நிலங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஐயா PR Pandian அவர்களை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் PR Pandian அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கிலிருந்து விடுவிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு முன்வந்து மேல்முறையீடு செய்து வழக்கிலிருந்து விடுவிக்க முன்புரிய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை வேண்டி விரும்பி தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு விவசாயிகள், தமிழ்நாடு விவசாயிகள் இந்த நேரத்திலே மாண்புமிகு முதலமைச்சரை கோரிக்கையாக வைக்கிறோம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.